ஜவ்வரிசி ஊத்தப்பம் செய்கிறதுக்கு ஒரு அழாக்கு பச்சரிசியை கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு 2 மணி நேரம் ஊறிய பிறகு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். கடைசியாக இதில் உப்பு சேர்த்துடலாம். அரைச்ச பிறகு 1.5 டம்ளர் புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம கால் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது சேர்த்த பிறகு நல்லா கைகளால் கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு மோர் இருக்கணுங்க. ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு மூடியால் மூடி வச்சிடலாம். அரைச்ச விழுதையும் ஜவ்வரிசியும் 4 மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி ஜவ்வரிசி நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி அரைச்ச விழுதோடு இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து கை விரல்களால் நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் நல்லா நொதிக்கும். 4 மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா நொதிச்சிருக்கும். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. வேணும்னா நீங்கள் ஒரு சிட்டிகை சோடா சேர்க்கலாம். முதல்ல ஊற்றி பாருங்கள். தயிர் நல்லா புளிச்சிருந்தால் இது மாதிரி கனமான ஊத்தப்பம் போட்டு அதே கண்கண்ணாக நல்லா வந்துடும். மூடி வச்சுட்டு சுடணும். முடிஞ்சால் ஒரே பக்கமே சுட்டெடுக்கலாம். இல்லை வேணும்னாக்கா திருப்பி போட்டு அந்த சைடு லேசாக சுட்டெடுக்கணுங்க. ஏன்னா இது சாஃப்டாக இருக்கணும் ஊத்தப்பம். ரொம்ப சுவையான ஜவ்வரிசி ஊத்தப்பம் தயார்.